தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, tnpsc group 4 vao போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 3. நாம் இந்த இயல் 3இல் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் engalthamizh, Seevaka Chintamani, oviyakalai. engalthamizh இதனுடைய ஆசிரியர் barathithasan. இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றினால் barathithasan என தம் பெயரை மாற்றி அமைத்துக் கொண்டார். இவருடைய பெற்றோர் பெயர் கனகசபை, லக்குமியம்மாள். இவர் பயின்ற கல்விகள் தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். இவர் இயற்றிய நூல்கள் குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழியக்கம் முதலியன. இவருடைய காலம் 29/4/1891 முதல் 21/4/1964 வரை. இந்த நூலின் நூற்குறிப்பு. இப்பாடல் barathithasan கவிதைகள் என்னும் கவிதை தொகுப்பில் engalthamizh என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. நம்ம கொடுக்கப்பட்டுள்ள பாடல்: இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்தல் நல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதியில் உயர்ந்திட்ட யாம் பெற்ற பேறு, தனிமை சுமையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்கும் மேதமிழ் மீதில், தமிழ் எங்கள் உயிர் என்பதனாலேயே வெல்லும் தரமுண்டு தமிழுக்கு இப்புவி மேலே, தமிழ் என்னில் எம்முயிர் பொருளாம், இன்ப தமிழுக்கும் மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம், தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழ் என்ற தோள்தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம்பாடு. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், இனிமை, இன்பம், அமுது, கனிச்சாறு என திகட்டும் சுவைமிக்கது எம் தமிழ். இத்தமிழ் சொல்லின் சுவைமிக்க சொல் வேறெங்கும் இல்லை. அச்சுவைமிக்க மொழியின் மீது தமிழ் மக்களுக்கு காதல் மிக உண்டு. ஆதலால் தமிழ் எங்கள் உயிரென்பதனாலேயே எவரையும் வெல்லும் திறமுண்டு இப்புவி மேலே. எம் தமிழ் எங்கள் விழியாதலால் அதன் ஒளி குன்றினால் நாடே இருளில் மூழ்கிவிடும். எனவே தமிழ் இருக்கும் வரையே தமிழ் மக்களும் இருப்பர். ஆதலால் நாளும் அதற்கு தொண்டு செய்வோம். நம் வாழ்வு தமிழென்று தோள்தட்டி ஆடுவோம். அது தரணியில் நாளும் வெற்றி பெற பாடுபடும் என்பதே அந்த பாடலினுடைய பொருளாகும். நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் பாடப்பகுதி சீவக சிந்தாமணி. இதனுடைய ஆசிரியர் திருத்தக்க தேவர். இவர் சோழர் அரசர் குலத்தில் பிறந்தவர். இவர் சமண சமயத்தைச் சார்ந்தவர். இவருடைய காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டாகும். இவர் பாடிய மற்றொரு நூல் நரிவிருத்தமாகும். நூற்குறிப்பு: ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று சீவக சிந்தாமணி. இந்நூலின் கதை தலைவன் சீவகன். அவன் பெயரை இணைத்து சீவக சிந்தாமணி என இப்பெயர் பெற்றது என்பர். இந்நூலுக்கு மணநூல் என்றும் வேறு பெயர் உண்டு. நம் கொடுத்துள்ள பாடல்: வீழ்ந்து வெண்மழை தவழும் விண்ணுறு பெரும் வரை பெரும் பாம்பு ஊர்ந்து தோலுரிப்பன போல் ஒத்த மற்றருவி தாழ்ந்து வீழ்ந்தனவை முழவின் ததும்பின் மதுகரம் பாடச் சூழ்ந்து மாமயிலாடி நாடகம் துளக்குறுந்தனவே. அதாவது இதில் உள்ள சொற்பொருள் என்னவென்றால், விண் என்றால் வானம், வரை என்றால் மலை, முழவு என்றால் மத்தளம், வரை என்றால் மலை, முழவு என்றால் மத்தளம், மதுகரம் என்றால் தேன் உண்ணும் வண்டு. இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், மலையின் மீது வெண்மேகங்கள் தவழ்ந்து செல்கின்றன. அவ்வாறு மலையை விட்டு வெண்மேகம் நகர்வது பாம்பு தோலுரிப்பதை போன்று இருக்கிறது. மேகம் நகர்ந்து விட்ட பின் அம்மலையானது தோலுரிக்கப்பட்ட பாம்பு போல் இருக்கிறது. அங்கே வீழ்கின்ற அருவியின் ஒலி மத்தளம் போன்று ஒலிக்கின்றது. தேன் உண்ணும் வண்டுகள் பாடுகின்றன, மயில்கள் ஆடுகின்றன. ஆகையால் இக்காட்சி ஒரு நாடகம் நடப்பது போல் இருக்கிறது என்பதே இந்த பாடலுடைய பொருளாகும். அடுத்து பார்க்க பாடப்பகுதி oviyakalai. எல்லைகளையெல்லாம் கடந்து எங்கும் பரந்து வாழும் மக்கள் மனங்களை கொள்ளை கொண்டு வியக்க வைக்கும் விந்தை மொழி ஓவியம். காண்பவரை கவர்ந்திழுத்து உள்ளங்களை தன்வயப்படுத்தும் உயர்ந்த கலை oviyakalai. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த மக்கள் மலை குகைகளிலும் பாறைகளிலும் கோட்டோவியங்கள் வரைந்தனர். தமிழகத்தில் 25க்கும் மேற்பட்ட இடங்களில் மான், போர் செய்தல், விலங்கு, வேட்டை ஆகியவற்றை குறிக்கும் குகை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் சங்க காலத்திற்கு முன்னரே ஓவியங்கள் வரையப்பட்டன. தாம் வரைந்த ஓவியங்களை முதலில் கண்ணெழுத்து என்றே வழங்கினர். எழுத்து என்பதற்கு ஓவியம் என்றும் பொருள் உண்டு என பரிபாடலும் குறுந்தொகையும் கூறுகின்றன. அதாவது எழுத்து என்பதற்கு ஓவியம் என்றும் பொருள் உண்டு என பரிபாடலும் குறுந்தொகையும் கூறுகின்றன. ஓவியம் வரைவதற்கு நேர்கோடு, கோணக்கோடு, வளைகோடு முதலியன அடிப்படையாகும். இவ்வாறு வரையப்படுபவை கோட்டோவியங்கள் எனப்படும். அதாவது கோட்டு ஓவியங்களை கோணக்கோடு, வளைகோடு முதலியவற்றை கொண்டு வரையலாம். தொல்காப்பியம் நடுகல் வணக்கம் பற்றி கூறுகிறது. நடுகல்லில் போரில் வீரமரணம் எய்திய வீரனது உருவம், பெயர், பெருமைக்குரிய செயல் முதலியவற்றை பொறிக்கும் பழக்கம் இருந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல மென்மேலும் வீடியோக்களை பெறுவதற்காக சப்ஸ்கிரைப் செய்யுங்க.